கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். தேவனை விசுவாசிக்கிறதற்கு நாம் அவரை பார்த்ததில்லை. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நமக்காக மரித்தார், நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், நம்முடைய நோய்களை குணமாக்குறார், சாபங்களை நீக்கிறார் என்று நாம் நம்முடைய இருதயத்தில் விசுவாசிக்கிறோம். மட்டுமல்ல, இந்த இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற விசுவாசமும் நமக்கு தேவைப்படுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக இருந்த பொழுது ஒரு நாள் ஒரு மனிதன் இயேசுவிடத்தில் வந்து தன்னுடைய மகன் ஊமையான ஒரு ஆவி பிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சீஷரிடத்தில் கொண்டு போன பொழுது அவர்களால் சுகப்படுத்த முடியவில்லை என்று சொன்ன பொழுதுதான் இயேசு இந்த வசனத்தை சொல்லுகிறார். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். ஹல்லேலூயா. நமக்கு தேவைகள் அநேகம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து செய்வாரா செய்ய மாட்டாரா என்று நினைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவால் இதை செய்ய கூடுமா கூடாதா என்று நினைக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் விசுவாசித்தால் நமக்கு அது ஆகும். நாம் விசுவாசித்தால் நாம் நினைக்கிறது, நாம் ஜெபிக்கிறது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறது தேவன் நமக்கு தருவார். ஏனென்றால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. மட்டுமல்ல, மார்க்கு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். 18ஆம் வசனம், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். ஹல்லேலூயா. இவ்வளவு பெரிய காரியங்கள் நம்முடைய விசுவாசத்தினாலே ஆகுமா? ஹல்லேலூயா. பிசாசுகள் துரத்தப்படும், நவமான பாஷைகளை பேசுவோம், சர்ப்பங்களை எடுப்போம், சாவுக்கு ஏதுவான விஷம் எதுவும் கொடுத்தாலும் அது நம்மை சேதப்படுத்தாது. வியாதியஸ்தர்கள் மேல் நாம் கைகளை வைத்தால் அவர்கள் சொஸ்தமாவார்கள். காரணம் என்னவென்றால் நம்மிடத்தில் விசுவாசம் இருக்கிறது. ஹல்லேலூயா. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஹல்லேலூயா.
விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால்தான் நாம் கர்த்தரை பிரியப்படுத்த முடியும். ஏனென்றால் விசுவாசமானது கிறிஸ்தவத்தின் தேவனுடைய பிள்ளைகளின் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்களின் முதுகெலும்பு. அதாவது விசுவாசம் இருந்தால்தான் நாம் கர்த்தருக்கு பிரியமாயிருக்க முடியும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். ஹல்லேலூயா. நாம் கடமைக்காக அல்ல, தருவாரோ தரமாட்டாரோ என்று அல்ல, அவிசுவாசத்தோடு அல்ல, நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவோம் என்று இயேசு சொன்னார். ஹல்லேலூயா. மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசமுள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். அப்படியானால் நாம் ரட்சிக்கப்படுவதற்கும் பரலோகத்திலே நாம் போகிறதற்கும் விசுவாசம் நமக்கு தேவைப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்றும், இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்றும், இயேசு கிறிஸ்து நமக்காக உயிர்த்தெழுந்தார் என்றும், இயேசு கிறிஸ்து நமக்கு ரட்சிப்பை தந்திருக்கிறார் என்றும், இயேசு கிறிஸ்து நம்முடைய சாபங்களை எல்லாம் நீக்கி நோய்களை குணமாக்க வல்லமையுள்ளவர் என்றும், சர்வ வல்லமையுள்ளவர் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். நிச்சயமாகவே தேவன் நம் விசுவாசத்தை இன்னும் வளர செய்து நமக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று எங்களோடு தேவன் திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்கப்பா. எங்கள் ஒவ்வொருடைய விசுவாசத்தையும் வர்த்திக்க பண்ணுங்க, பெருக பண்ணுங்க, வளர பண்ணுங்க. தேவனிடத்திலிருந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.